தமிழகத்தில் உள்ள கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயரவும் 2024 வேட்டிவார கொண்டாட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் ஏற்றபடி 5 ரகங்களை நம்முடைய கலாச்சாரத்தையும் மறந்து போன இந்த வேட்டி கலாச்சாரத்தை மீண்டும் புது
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
tiruppur மங்கலம் சாலை ராம்ராஜ் காட்டன் நிறுவன அலுவலகத்தில் வேட்டி வாரத்தை முன்னிட்டு புதிய வேட்டி காம்போக்களை நிறுவன உரிமையாளர் நாகராஜ் அறிமுகம் செய்து வைத்தார். லிட்டில் ஸ்டார் குழந்தைகள் வேட்டிகள் முதல் ஜெனெக்ஸ்ட் ஒட்டிக்கோ கட்டிக்கோ வேட்டிகள் வரை இன்று மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இளைஞர்கள் அனைவரையும் வேட்டி கட்ட வைத்த ராம்ராஜ் நிறுவனம் இந்த ஆண்டு வேட்டி வார விற்பனைக்கு சலுகை விலையில் அறிமுகப்படுத்தியுள்ள மேற்கூறிய வேட்டி ரகங்களை வாடிக்கையாளர்கள் பெற்று 2024 புத்தாண்டில் பாரம்பரிய கலாச்சாரம் இன்றும் வளர்ந்துயர ராம்ராஜ் நிறுவனம் முயற்சிகளை முன்னெடுத்து வைத்துள்ளது. தமிழர் பாரம்பரிய பண்டிகை பொங்கல் 2024க்கான முதல் பரிசாக வேட்டிவார ரகங்கள் பயனளிப்பதாக இருக்கும் என்றார். இந்நிகழ்வில் ராம்ராஜ் காட்டன் நிறுவன நிர்வாக இயக்குநர் அருண் ஈஸ்வர், இணை நிர்வாக இயக்குநர் அஸ்வின், தலைமை நிர்வாக அதிகாரிகள் செல்வக்குமார், கணபதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். ராம்ராஜ் காட்டன் கடந்த 7 வருடமாக வேட்டி வார கொண்டாட்டம் என்ற ஒரு பெரிய விழாவை தமிழகம் முழுவதும் ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 7 தேதி வரை வேட்டி வார கொண்டாட்டமாக மிகச் சிறப்பாக கொண்டாடி வருகிறது. இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் முக்கிய நோக்கமே தமிழகத்தில் உள்ள கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயரவும், தமிழர்களின் அடையாளமான இந்த வேட்டியை மக்களிடத்தில் ஒரு முக்கியத்துவத்தையும் ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திற்காக இந்த விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த 7 வருடமாக மிகச் சிறப்பாக இந்த வேட்டிவார கொண்டாட்டம் ராம்ராஜ் காட்டன் மூலமாக தமிழக மக்களை சென்றடைந்துள்ளது. இந்த வருடம் தமிழக மக்கள் மிகப்பெரிய அளவிற்கு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வேட்டிவார கொண்டாட்டமாக இந்த கொண்டாட்டம் இருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் ஏதாவது ஒரு ரகத்தை அறிமுகப்படுத்துவோம். ஆனால் இந்த முறை இந்த 2024 வேட்டிவார கொண்டாட்டத்தில் அனைத்து வயதினருக்கும் ஏற்றபடி 5 ரகங்களை வேட்டி வார கொண்டாட்டத்திற்கு ராம்ராஜ் காட்டன் அறிமுகப்படுத்துகிறது. முதலாவதாக நல்ல தரமான 3 வேட்டிகளை ரூபாய் 500க்கும், அதே தரமான 3 பெரிய பார்டர் வேட்டிகளை ரூபாய் 500க்கும், அதே சிங்கிள் வேட்டி ஃபேன்சி பார்டர் இளைஞர்களுக்கான ஃபேன்சி பார்டர் வேட்டியை 2 வேட்டி ரூபாய் 600க்கும், 2 ஃபேன்சி பார்டர் டபுள் தோத்தி 2 வேஷ்டியை ரூபாய் 600க்கும், பெரியவர்கள் கட்டக்கூடிய 9 கஞ்சு என்று பஞ்சகச்சம் என்று அழைக்கக்கூடிய பஞ்சகச்ச வேட்டியை 2 வேட்டியை ரூபாய் 990க்கும் ராம்ராஜ் காட்டன் இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தில் அறிமுகப்படுத்துகிறது இந்த வருடம். இது ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து ஜவுளி கடைகளிலும் ராம்ராஜ் காட்டன் ஷோரூம்களிலும் விற்பனைக்கு தகுந்தபடி ஏற்பாடு செய்துள்ளோம். மிகுந்த வரவேற்பு. முன்பே இந்த ரகத்திற்கெல்லாம் முன்பே ஆர்டர் வந்துவிட்டது. அனைத்து நிறுவனங்கள், ஜவுளி நிறுவனங்களுக்கும் இதை அனுப்பி கொண்டுள்ளோம். வரக்கூடிய இந்த வேட்டி வார கொண்டாட்டத்தின் மூலம் நம்முடைய கிராமப்புற நெசவாளர் வாழ்வாதாரம் உயர்வதோடு நம்முடைய கலாச்சாரத்தையும் மறந்து போன இந்த வேட்டி கலாச்சாரத்தை மீண்டும் புதுப்பித்து இன்னும் வேட்டி கட்டாத அனைவரையும் தொடர்ந்து வேட்டி கட்ட வைக்கக்கூடிய இந்த ஏற்பாட்டிற்கு தமிழக மக்கள் அனைவரும் மிகப்பெரிய ஆதரவையும் ஒத்துழைப்பையும் நல்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.